ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை வந்து அபிஷேக் சர்மா ஏமாற்றிருந்தாலுமே கூட இஷான் கிஷன் வந்து கைவிடலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஓரளவுக்கு பெட்டராகவே இந்திய அணி வந்து ஆடிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இன்னொரு புறம் வந்து ஸ்பின்னர்ஸை வச்சு பாகிஸ்தான் பயங்கரமான ஒரு அட்டாக்கை வந்து கொடுத்துருப்பாங்க. அதிகபட்சமாக பதினெட்டு ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான் வந்து போட்டிருப்பாங்க. இப்போ இந்த கேமில் ரோஹித் சர்மா வந்து கோவப்பட்டிருப்பார். இன்னொரு புறம் இந்திய வீரர்கிட்ட பாகிஸ்தான் பவுலர் வந்து எல்லை மீறி நடந்திருப்பார். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நடந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நம்ம இந்திய அணி வந்து களமிறங்கியிருப்பாங்க. நம்ம இந்திய அணியில் ஆரம்பமே பெரிய ஒரு அதிர்ச்சி. நாலு பந்து பிடிச்சி DUCK OUT ஆயிருக்காரு அபிஷேக் சர்மா. அதே மாதிரி ஆல்ரெடி இந்த டி டுவெண்ட்டி தொடரில் இந்த T twenty world கப்பில் ஆல்ரெடியுமே அவர் வந்து DUCK OUT ஆனார். இப்போ வந்து ரெண்டாவது முறையாக DUCK OUT ஆயிருக்காரு. அதேமாதிரி அபிஷேக் சர்மாவுக்கு வந்து இப்போ நடப்பு சீசன் அப்படிங்கிறது சில இன்னிங்ஸ் வந்து சரியாக போகலை அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு வந்து காய்ச்சல், வைரஸ் ஃபீவர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு சைடு உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலுமே அவர் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. ஏன் அப்படின்னா அவர் கடைசியாக விளையாண்ட ஆறு இன்னிங்ஸ், அந்த ஆறு இன்னிங்ஸில் நாலு முறை அவர் வந்து DUCK OUT ஆயிருக்காரு. அதுலேயும் வந்து கோல்டன் டக் அவுட்டுன்னு பார்த்தோன்னா மூணு முறை வந்து கோல்டன் DUCK OUT ஆயிருக்காரு. மீதி ரெண்டு இன்னிங்ஸ் வந்து சுமாராக ஆடிருப்பார். அறுபத்தெட்டு ரன் அடிச்சிருப்பார், முப்பது ரன் அடிச்சிருப்பார். அப்போ லாஸ்ட்டு ஆறு இன்னிங்ஸில் நாலு முறை DUCK OUT ஆகி பெரிய ஒரு அதிர்ச்சியை அபிஷேக் சர்மா வந்து கொடுத்துருக்காரு. இன்னொரு புறம் வந்து நம்ம எதிரி நாட்டு வீரருக்கு நம்மளை வந்து ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அபிஷேக் சர்மா வந்து இருந்தார். ஏன்னா பாகிஸ்தான் அணியை சேர்ந்த முன்னாள் வீரரான முகமது அமீர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா அபிஷேக் சர்மா பற்றி, இவர் அவுட் ஆகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, இவர் வந்து டெக்னிக்கலான ஒரு பேட்டர் வந்து கிடையாது, இவர்கிட்ட எந்த டெக்னிக்கும் கிடையாது, சும்மா பாலை பார்த்து சுற்றுவார், அதை மட்டும்தான் அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கண்டிப்பாக இவர் இவர் வந்து ஈஸியாக விக்கெட் எடுத்துடலாம், இவருடைய வீக்னஸ் வந்து ஈஸியாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், அதனால் இவரால் ரொம்ப லாங் ரன்னுக்கெலாம் ஒரு சிறந்த வீரராக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆமீர் வந்து இவர் அசிங்கப்படுத்தி பேசியிருந்தார். அப்படிப்பட்ட சூழலில் இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், ஆனால் வந்து DUCK OUT ஆயிருப்பார். இன்னொரு புறம் வந்து இஷான் கிஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிட்டார். நாற்பது பந்தில் எழுபத்தி ஏழு ரன்னு, பத்து ஃபோர் மூணு சிக்ஸு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்டு, செம்மையாக ஆடிருக்காரு. இதில் சில ரெக்கார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இஷான் கிஷன் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ நம்ம டி டுவெண்ட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் இந்தியா பாகிஸ்தான் போட்டியில் ஃபாஸ்டஸ்ட்டு ஃபிஃப்டி எது அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு பந்தில் முகமது ஹஃபீஸ் அப்படிங்கிறவர் வந்து அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் இருபத்தி நாலு பந்தில் அபிஷேக் சர்மா அடித்தார், கடந்த வருஷம் அடித்தார். இப்போ இஷான் கிஷன் மூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு. இருபத்தி ஏழு பந்தில் இந்த கேமில் அரை சதம் வந்து அடிச்சிருக்காரு. அப்புறம் நல்ல ஒரு ரெக்கார்டை இஷான் கிஷன் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி highest individual score T twenty T டுவெண்ட்டிஸில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையான போட்டியில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஹையஸ்ட் டி டுவெண்ட்டி இண்டிவிஜுவல் ஸ்கோர்னு பார்க்குறப்ப விராட் கோலி மட்டும்தான் எழுபத்தஞ்சு ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். ரெண்டு முறை கோலி வந்து அடித்தார். அந்த ரெண்டு முறையுமே அவர் வந்து not out batter அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எழுபத்தெட்டு ரன் அடித்தார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எண்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதே மாதிரி நமக்கு கம்பீர் வந்து எழுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி ஏழில். இவங்க மூணு பிளே மூணு முறை மட்டும்தான் நமக்கு வந்து எழுபது ப்ளஸ் ஸ்கோர் வந்திருக்கும். இப்போ இந்த கேமில் இஷான் கிஷன் எழுபத்தி ஏழு அடிச்சிருக்காரு. ஒரு முக்கியமான ஒரு ரெக்கார்டு லிஸ்ட்டில் இஷான் கிஷானும் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த கேமை ரோஹித் சர்மா வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். அப்போ அவர் வந்து அபிஷேக் சர்மா வந்து DUCK OUT ஆன அந்த ஒரு சமயம் சமயம் வந்து கடுப்பாக இருப்பார். ஏன்னா அந்த போட்டி எவ்வளோ முக்கியங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் வந்து ஆட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஓவராக பில்டப்லாம் வந்து கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்துருப்பாங்க, நம்ம வந்து இப்போ ஐசிசியை பகச்சிக்கிட்டோன்னா நமக்கு ஃபண்டும் கொடுக்க மாட்டாங்க, இன்னொரு புறம் வந்து இந்தியாவும் நம்மளை ரொம்ப இன்சல்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஆட ஒத்துக்கிட்டு இந்த கேமில் வந்து வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட கேமில் அபிஷேக் சர்மா அவரை நம்பினாங்க எல்லாருமே, அதிரடியாக ஸ்டார்ட் பண்ணுவார் அப்படின்னு. அப்போ அவர் வந்து DUCK OUT ஆனோன்னே அந்த ஒரு கடுப்பு தாங்க முடியாமல் நம்ம ரோஹித் சர்மா வந்து டென்ஷன் ஆயிருப்பார். இன்னொரு புறம் அபிஷேக் சர்மாவை அவுட் ஆக்குனா சல்மான் ஆஹா அவர் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை மோதலில் ஈடுபட்டிருப்பார். ரொம்ப அபிஷேக் சர்மாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி கிளம்பு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சைகை காமிச்சு ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ நம்ம இஷான் கிஷன் அபிஷேக் சர்மாவை தாண்டி திலக் வர்மா மற்றும் சூரியகுமார் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடி இருப்பாங்க. திலக் வர்மா இருபத்தி நாலு பந்தில் இருபத்தஞ்சு, ரொம்ப ஸ்ட்ரைக் ரேட் வந்து சுமார் ரகம் தான். சூரியகுமார் யாதவுமே இருபத்தி ஒன்பது பந்தில் முப்பத்தி ரெண்டு ரன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே விக்கெட்டு விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால பொறுமையாக வந்து ஆடி இருப்பாங்க. பாண்டியா வந்து பெரிய ஒரு ஏமாற்றம், அவர் வந்து கோல்டன் DUCK OUT ஆயிருப்பார். சிவம் தூபே நல்லா ஆடிருப்பார், பதினேழு பந்தில் இருபத்தி ஏழு ரன், மூணு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். ரிங்கு சிங் அவருடைய பங்குக்கு நாலு பால் பிடிச்சி பதினோரு ரன், ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு அவர் வந்து மிரட்டி விட்டுருக்காரு. இன்னொரு புறம் நம்ம அக்சர் பட்டேல் வந்து கோல்டன் DUCK OUT ஆயிருக்காரு. அப்போ இந்த கேமில் நம்ம இந்திய அணியினுடைய பேட்டிங்னு எடுத்துக்கிட்டோம்னா மூணு வீரர்கள் வந்து DUCK OUT ஆயிருக்காங்க. அதில் ரெண்டு வீரர்கள் வந்து கோல்டன் DUCK OUT வந்து ஆயிருக்காங்க. இன்னொரு புறம் பாகிஸ்தான் பவுலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்பின்னர்ஸினுடைய ஆதிக்கம் தான் இந்த போட்டியில் முழுக்க முழுக்க இருந்திருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பாகிஸ்தான் ஸ்பின்னர்ஸ் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஜென்ரலாக வந்து பாகிஸ்தான் அப்படின்னாலே வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் அவங்க டீமில் வந்து இருப்பாங்க, அதிகமாக அவங்கள தான் யூஸ் பண்ணுவாங்க. பட் இந்த கேமில் கிட்டத்தட்ட பதினெட்டு ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து ஸ்பின் பவுலிங் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அதிகபட்சமாக ஸ்பின்னர்ஸ் ஓவர் யூஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா ஜிம்பாப்வே ஒரு முறை பதினெட்டு ஓவர்ஸ் ஸ்பின்னர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க டி டுவெண்ட்டி இன்னிங்ஸில். பாகிஸ்தான் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணாங்க, பதினெட்டு ஓவர்ஸ் வந்து ஸ்பின்னர்ஸை போட விட்டாங்க. இந்த கேம்லையுமே பதினெட்டு ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான் வந்து போட்டிருப்பாங்க. இதில் வந்து T twenty world cup அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியா கூட ஒரு முறை பாகிஸ்தான் பதினெட்டு ஓவர்ஸ் யூஸ் பண்ணாங்க. இப்போ இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஓவர் ஸ்பின்னர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு முக்கியமான ரெக்கார்டாக வந்து அமைஞ்சிருக்கு. நன்றி.